ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பேங்காக் சுற்றுலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொளி போட்டிருப்பேன். அந்த காணொலிக்கு பார்த்திங்கன்னா நல்ல வரவேற்பு. அப்போ வந்து நிறையா பேர் நல்லா ஆதரவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு சில மண்டை பசங்க வந்து இவனெல்லாம் விலாக் போட ஆரம்பிச்சிட்டானா அப்படி இப்படின்னு ரொம்ப ஒரு இதாக பேசுனானுங்க. அது மாதிரி சில கிறுக்கு மெண்டல் பயல்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு ஆதரவு கொடுக்குற நிறையா பேர் இருக்கிறதுனால இதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. நான் தொடர்ந்து காணொலி போட்டே இருப்பேன். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாலுக்கு போயிட்டு கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து சமைக்கலான் இருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து இன்றைக்கி வீக்கெண்ட், சரி ஓகே சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். சீட் பெல்ட் போடலன்னு சத்தம் போடுது பாருங்கள். ஒரு நிமிஷம் இருங்க, சீட் பெல்ட் போட்டுக்கிறேன். ஓகே ஓகே, சீட் பெல்ட் போட்டாச்சு. ஸோ நம்ம போயிட்டு இன்றைக்கி வந்து காய்கறிகள், அப்புறம் வந்து இந்த சிக்கன் மற்றும் சமையல் பொருட்கள் எல்லாம் வாங்க போகிறோம். நாங்கள் அதே மாதிரி சமைக்கிறது பார்த்திங்கன்னா தாய் ஃபுட்டு தான் இன்றைக்கி. மசமன் காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் ஃபுட் இருக்குது. அது வந்து நம்ம சிமிலர் டு இந்தியன் ஃபுட்டு, நம்ம ஊரில் இருக்க சிக்கன் கறி எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கோழிக்கறியை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு மசாலா கறி தான் அது. அது எப்படி செய்கிறது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறதுக்கு ரொம்ப நன்றி. நான் வந்து முழுவதுமாக தமிழ்லேயே பேசணும் அப்படின்னு நினச்சி தான் நான் ஒவ்வொரு வீடியோவுமே வந்து தொடங்குவேன். ஆனால் நம்ம வந்து இந்த என்ன சொல்கிறது, தலைமுறை வந்து ஆங்கிலத்தில் பேசி பேசி ரொம்ப பழகிட்டோம். ஒரு சில வார்த்தைகளை வந்து சொற்களை வந்து ஆங்கிலத்தில் சொல்லும்போது எளிமையாக சென்று அடைகிற மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம ரொம்ப ஆபத்தான நிலைமைக்கு வந்துட்டோம். ஏன்னா தமிழ்னு நினச்சிக்கிட்டு நிறையா ஆங்கில சொற்களை தமிழில் பேசுகிறது சாதாரணமாகி போச்சு. இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. அதனால் நான் முடிந்த அளவு ஆங்கிலம் கலப்பு இல்லாமல் பேசுகிறேன். அது ஒரு சில பேருக்கு பிடிக்கும், அதுவும் ஒரு சில பேருக்கு போரிங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், போரிங்னு சொல்லிட்டு பாருங்கள், பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நிறையா விடயங்கள் இருக்குது. சரிங்களா? அப்படியே இப்போ வயல்வெளிகள்லாம் பாருங்கள், நம்ம இருக்கிற ஏரியா பக்கம் இருக்கக்கூடிய வயல்வெளிகள் நிறையா காமிச்சிருப்பேன். கிராமத்தை பற்றி நிறையா போட்டிருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சாலையில் தான் நான் தினமும் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போவேன். அந்த பக்கம் பாருங்கள், ஒரு சின்னதாக வில்லேஜ் இருக்குது, தெரியுதுங்களா? வீடுகள்லாம் இந்த ஐரோப்பியாவில் ஐரோப்பாவில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் வீடுகள் தாய்லாந்தில். கூரைகள், ஏன்னாங்க அடிக்கடி வந்து மழை பெய்கிறதுனால தண்ணீர் வந்து கூரையில் காங்கிரீட்டு மாதிரி வீடு கட்டணும்னு வச்சுக்கோங்களேன். சிமெண்ட்டு கான்கிரீட்டு வீடுகள்னாக்கா தண்ணி வந்து சரட்டுன்னு காயாது. இதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி இந்த மாதிரி கூரையை வச்சு கட்டுறதுனால மழை பெய்யும்போது சர்றன்னு தண்ணி கீழே ஊற்றிரும். உடனே வந்து கூரையில் ஈரம் இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி வீடுகள் வந்து தாய்லாந்தில் கட்டுறாங்க. இதெல்லாம் பாருங்கள், இப்போ நாற்று வந்து விதைச்சிருக்காங்க.
இங்கே வந்து விதப்பு தான், நடவு நடுறதெல்லாம் இல்லை. ஏன்னா ஆட்கள் வந்து இப்போ யாரும் அந்த மாதிரி வேலைகள் செய்கிறதுக்கு தயாராக இல்லை. விறப்பு தான், வீசிட்டுருவாங்க. வீசிட்டு அதோடு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த பூச்சிக்கொல்லி அடிக்கிறது, உரம் போடுறது, இந்த மாதிரி வேலைகள் தான் பண்ணுவாங்க. பாருங்க, ஒருத்தர் சைக்கிளை வந்து டோப் பண்ணுறாரு மோட்ரு பைக்கில். சார் நல்ல கிராமத்து பகுதிகள் தான். இந்த பக்கமும் இப்போ தான் விதை விதைச்சிட்ருக்காங்க. ஆனால் தண்ணி இல்லாமல் கிடக்கு நாற்று வயல். இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு, வாழை மரங்கள் இருக்குது பாருங்கள், வாழை மரங்கள். ஸோ அப்படியே போனோன்னா இப்போ நம்மளுக்கு வந்து நம்முடைய அந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர் ஷாப்பிங் மால் வந்துடும். Say hi.
Hi.
இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டசாலிகள் அப்படி தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர் முன்னாடி, ஷாப்பிங் மால் முன்னாடி வந்து மார்க்கெட் போட்டிருக்காங்க. நம்ம ஊரில் கடையெல்லாம் முன்னாடி இருக்கும், எதை எடுத்தாலும் பத்து, எதை எடுத்தாலும் இருபது அப்படின்னு சொல்லிட்டு கடைகள்லாம் இருக்கும்ல. அந்த மாதிரி இங்கே வந்து மார்க்கெட் போட்டிருக்காங்க இன்றைக்கி. இந்த மார்க்கெட்டில் வந்து எதை எடுத்தாலும் பத்து அந்த மாதிரி போட்டிருக்காங்க. வாங்க காட்டுறேன், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எதை எடுத்தாலும் பத்து. இங்கே பாருங்கள், இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், எதை எடுத்தாலும் பத்து பத்து. ஸோ இதெல்லாம் பாருங்கள், பத்து பத்து தான். எத்தனை பீஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு. இது வந்து பத்து. இது பார்த்தீங்கன்னா இதுவும் தான். இது வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள். ஸோ இந்த மாதிரி நிறையா பொருட்கள் பாருங்கள். இந்த மளிகை பொருட்கள்லாம் கிச்சனில் போட்டு வச்சுப்போம்ல, அந்த மாதிரி டப்பா. இதுவும் சின்ன சின்ன டப்பா, எல்லாம் பிளாஸ்டிக் டப்பாக்கள். எதை எடுத்தாலும் பத்து. இது வந்து சிறுவர்கள் பயன்படுத்தக்கூடிய விளையாடக்கூடிய துப்பாக்கி, முப்பது தாய்லாந்து பத்து. நல்லா இருக்குல்ல. இதெல்லாம் வந்து செகண்ட் ஹேண்டு சட்டைகள், நூறுரூவான்னு போட்டிருக்கு, தெரியலை. இது பாருங்கள், எதை எடுத்தாலும் பத்து. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விளையாட்டு பொருட்கள் நல்லாயிருக்கு. விளையாட்டு பொருட்களில் பேனா, பென்சிலு, அதானா ரப்பர், டாயிலா, ஆ எரேசர், ஆ எரேசர். இங்கே பாருங்கள், இது எல்லாமே மொத்தமாக டென் பாத் செம. ஓ பத்து பாத்து எரேசர் சூப்பராக இருக்குது. எல்லாம் ஐஸ்கிரீமு இந்த மாதிரி டிசைனில் போட்டிருக்காங்க பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பென்சிலு, பேனா எல்லாமே பத்தாயிரம் பத்து.
எல்லாமே பார்த்திங்கன்னா பேனா, பென்சிலு, நோட் புக்கு, டைரி எல்லாமே பத்து தாய்லாந்து பத்து. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுவும் பத்து தாய்லாந்து பத்து தான். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான hair clip, hair clip, nail polish. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும் பத்து பத்துங்கிறதுனால. ஒரு சில பேர் வாங்குவாங்க, பெரும்பாலும் எல்லோரும் வாங்குவாங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு சில பேர் வாங்குவாங்க. இங்கே பாருங்கள், ஹேர் கிளிப் எல்லாமே, ரப்பர் பேண்டு, ஹேர் கிளிப்பு, இந்த பூவு, தலைமுடியில் வைக்கிற பூவு, சீப்பு பாருங்கள், தலை சீவுற சீப்பு, இந்த கண்ணாடி எல்லாமே பத்து தாய்லாந்து பத்து. நல்லாயிருக்கு. பத்து ரூபா பத்து தாய்லாந்து பத்துக்கு ஒர்த்து தான். என்ன பென்சிலா? ஆ இது பாருங்கள், மூணு பென்சிலு ஒரு ஷார்ப்னரு எல்லாம் சேர்த்து பத்து தாய்லாந்து பத்து. நல்லாயிருக்கு. நிறையா பொருட்கள் எல்லாமே ச இங்கே தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பொருட்களுமே சைனாவிலேருந்து தான் வரும். இதெல்லாம் பாருங்கள், பேப்பர் கிளிப்பு, இதுவும் பத்து தாய்லாந்து பத்து தான். பேப்பர் கிளிப்பு, கையுறை, இந்த வேலை செய்கிறவங்க அதெல்லாம் போட்டுப்பாங்கள்ல அந்த மாதிரி கையுறை. இது பாருங்கள், ஏதோ இந்த இந்த கல் எதுக்கு பயன்படுத்துவாங்க, ஏதோ தேய்ச்சி கழுவுற கல் போல். காலு கையெல்லாம் கழுவுற ஒரு ஸ்பாஞ்சு, ஆனால் கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், கல் மாதிரி இருக்கும் ஸ்பாஞ்சு, நல்லாயிருக்கு. இதெல்லாம் வந்து துணி துவைக்கிற ப்ரஷ்ஷு. இது பாருங்கள், அந்த பிவிசி பைப்பு கிளாம்பு எல்லாமே ஜாயிண்ட் போடுறதுக்கு இணைப்பு. இது பாருங்கள், பத்து ரூபா பத்து தாய்லாந்து பத்து கத்தரிக்கோல். நல்லா இருக்குது. எல்லாமே சூப்பரான பொருட்கள், சீப்பான பொருட்கள், வாங்கிக்கலாம். இந்த பக்கம் பாருங்கள், இதுவும் பத்து தாய்லாந்து பத்து தான். பல்லு குத்துவோம்ல குச்சி, அது. இது வந்து இந்த சமையலுக்கு பயன்படுத்துவோம்ல கிச்சனில் பொருட்களை, சூடான பொருட்களை எடுக்காது. இது வந்து இந்த வடை செட்டு, வடை சுடுற மாதிரி சின்னதாக இருக்குது பாருங்கள், சின்ன சைஸில் வடிகட்டி, ரப்பர் பேண்டு. இது வந்து டீ வடிகட்டி, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. டென் பாத். இது பாருங்கள், திருப்புளி டேப்பு, பத்து ரூபா டேப்பு. இது பாருங்கள், பத்து ரூபா. அந்த இது தோசையெல்லாம் போடுவாங்கள்ல பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில். இது பாருங்கள் டேப்பு. ஏ என்னையா டேப்பு பத்து ரூபாயா? சூப்பர்யா. குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில. இது பாருங்கள், இந்த பிளக்கு பின்னு பத்து தாய்லாந்து பத்து. இதெல்லாம் நம்ம ஊரில் நூறுரூவா நூற்றம்பது ரூபான்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி பின்னெல்லாம். ம் பரவாயில்ல, நல்ல ஆஃபர் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாசனை கட்டிகள், ஆரஞ்சு, இந்த மாதிரி சோப்பு நல்லாயிருக்கு. நிறையா பொருட்கள் பத்து ரூபா மார்க்கெட்டு உண்மையிலே செம்ம ஒருத்துங்க, நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி டேப்பெல்லாம் பாருங்கள், பத்து தாய்லாந்து பத்து தானே இந்த டேப்பெல்லாம் ஒருத்து, உண்மையிலே ஒருத்து.
ஸோ நிறையா பொருட்கள், நல்ல நல்ல பொருட்கள் இருக்குங்க. இந்த இது சிகரெட்டு பற்ற வைப்பாங்கள்ல, லைட்ரு பத்து தாய்லாந்து பத்து. இது பாருங்கள் சாவி கொத்து. இது பாருங்கள் சின்ன சின்ன பேட்டரி எல்லாமே இருக்குங்க பத்து தாய்லாந்து பத்துக்கு. இதோ இது சாவிக்கு போடுவோம்ல, அது சூப்பருங்க. இங்கே பாருங்கள் ஷேவிங் பண்ணுற பிளேடு, இந்த பிளேடு பத்து தாய்லாந்து பத்து. இது கீ கொத்து, லெதர்யா, லெதர் கீ கொத்து பத்து ரூபா. அருமையாக இருக்குங்க. நிறையா பொருட்கள் இருக்குங்க. உண்மையிலே இந்த மார்க்கெட்டு பத்து ரூபாய்க்கு ஒர்த்து தாங்க. இதோ அந்த பக்கம் ரெண்டு வருஷம் இருக்குது, அதையும் பார்த்துருவோமா? பார்த்துருவோம், எதையும் விட்டு வைக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டேப் ஐட்டம் தான் பாருங்கள். இந்த மாதிரி tape, packing packing tape, cotton, கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி, சாவி கொத்து. இது வந்து சின்ன கைக்குட்டை மாதிரி இருக்கும்ல அது. ஆனால் இது வந்து க்ளீன் பண்ணுறது கிச்சனு. இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரு. சூப்பர் மார்க்கெட்டுங்க. இங்கே பாருங்கள் கரண்டி. ஏய் இதெல்லாம் பத்து ரூபாயா? நம்ப முடியலையே. இல்லைங்க, இது பத்து ரூபா ஏரியா கிடையாதுங்க. ஏன்னா இங்கே பத்து, அங்கெல்லாம் பத்து பத்துன்னு போட்டிருக்குல்ல, இது பத்து ரூபா ஏரியா கிடையாது. இது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா. ஏன்னா இந்த மாதிரி கத்தியெல்லாம் பத்து ரூபாய்க்கு கிடைக்கிறது வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்கள் தேங்காய் துருவி, தேங்காய் துருவி. இது பாருங்கள் இந்த ஜப்பனீஸு சாப்ஸ்டிக்கு. ஸோ சூப்பர் மார்க்கெட்டுங்க, பத்து ரூபாய்க்கு நல்லா ஒர்த்துங்க. இது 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 பத்து ரூபாயாம். இது என்னென்னு பார்த்துருவோமா? இதுவும் அதே மாதிரி தான். படிப்பு பொருட்கள், கிளிப்பு, நல்லா இருக்கு, ஒருத்து பத்து ரூபா தாய்லாந்து பார்த்து மார்க்கெட் சூப்பர். அப்படியே நம்ம இப்போ உள்ளே போகலாம். Did you buy anything? Buy alai. Okay. For milk law? To ah ah okay okay. சரி பாருங்க நூல் கண்டு. மன்னிக்கவும் மக்களே, நான் முதல்ல இதெல்லாம் பத்து ரூபா இல்லை பத்து தாய்லாந்து பத்து இல்லைன்னு சொன்னேன்ல, இதுவும் பத்து ரூபா தானா? அட பாவத்தை, எப்படியா பத்து ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய பொருட்கள் கொடுக்குறீங்க? இந்த பாருங்கள், இந்த கரண்டியெல்லாம் பத்து தாய்லாந்து பார்த்தாம்ல, எப்படி நம்புறது? அடே அப்பா, இங்கே பாருங்கள், இதெல்லாம் பத்து ரூபா, பத்து தாய்லாந்து பார்த்து. போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காதுங்கிற மாதிரி பாருங்கள். ஸ்பூனு, ஃபோர்க்கு, இந்த கரண்டியெல்லாம் பத்து தாய்லாந்து பார்த்தா. அப்போ இந்த கத்தியும் பத்து தாய்லாந்து பார்த்தா. இங்கே பாருங்கள் இந்த கத்தியை, இந்த கத்தியெல்லாம் பத்து தாய்லாந்து பத்து கிடைக்குமா? ஏய் சூப்பர் ஆஃபர்யா, பரவாயில்ல, உண்மையிலே நல்ல பொருட்கள் தான் இதெல்லாம். பாருங்கள், பத்து தாய்லாந்து பார்த்தோன்னா நம்ப முடியுதா? வாய்ப்பே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபது ரூபா ஷாப்லேருந்து உள்ளே வந்துட்டோம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த ப்ளூ கலரில் ஒரு கூடை இருக்குது பாருங்கள், ஊதா கலர் கூடை. இது பார்த்தீங்கன்னா வெறும் இருபது தாய்லாந்து பத்து தான் இந்த கூடை. நல்லாயிருக்கு, காய்கறியெல்லாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். சரி வாங்க நம்ம உள்ளே போயிட்டு காய்கறிகள் மற்றும் இறைச்சி வாங்கலாம். சரிங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் ஏரியா. அதிகமான தாய்லாந்து மக்கள் நூடுல்ஸ் சாப்பிடுவாங்க. அதனால் பாருங்கள் எவ்வளோ பெரிய இது. இந்த சைடு ஃபுல்லாகவே குக்கீஸ் அண்ட் நூடுல்ஸ் இந்த மாதிரி தான். குக்கீஸ். தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் சிக்கன் வந்து நம்ம ஊரில் மாதிரி கிடைக்காது. நம்ம ஊரில் ஒரு கிலோ சிக்கன் வாங்கினோம்னா எல்லாமே இருக்கும், லெக் பீஸு, சிக்கன் பிரெஸ்ட் இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஆனால் தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து கோழியோட நெஞ்சு பகுதி தொண்ணூற்றி ரெண்டு தாய்லாந்து பார்த்து ஒரு கிலோ. இது வந்து கோழியோட ரெக்கை விங்ஸு நூற்றி ஐம்பத்தி ஒம்பது தாய்லாந்து பார்த்து. இது பாருங்கள் கோழியோட கால்கள் சிறிய ரகம் நூற்றி ஒரு தாய்லாந்து பார்த்து ஒரு கிலோ. சரிங்களா? இப்படி ஒன்று ஒன்று பாட்டு பாட்டாக வச்சுருப்பாங்க. இது வந்து கோழியோட காலும் ப்ளஸ் கொஞ்சம் வந்து சதை த நெஞ்சு பகுதியும் சேர்த்து இருக்கிறதுனால பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு கிலோ தொண்ணூற்றி ஆறு பாத்து. இது வந்து கோழியோட அந்த பிரெஸ்ட்டு, சிக்கன் பிரெஸ்ட் சாமே இல்லை இல்லை இது சிக்கன் பிரெஸ்ட்டு கிடையாது, தை தை. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒம்பது தாய்லாந்து பாத்து. இது பாருங்க கோழியோட ரெக்கை அப்படியே முழுசாக முழு ரெக்கையும் போட்டாங்க, நூற்றி பதினேழு தாய்லாந்து பாத்து. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக பாட்டு பாட்டாக இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நிறையா பேர் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுனா வெறும் சதை மட்டும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, லெக் பீஸ் தேவையில்ல. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அருமையாக இருக்குது பார்த்தீங்களா எல்லாமே. யூ பயாலா.
อันนี้ for maximum
okay, நாங்கள் இப்போ வாங்கியிருக்க பார்த்தீங்கன்னா மசமன் கறிக்காக அந்த எலும்பு இல்லாத சிக்கன் மட்டும் வாங்கியிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி மீன் இந்த பக்கம் பாருங்கள், மீன் காட்டுறேன். இதெல்லாம் வந்து கனவா, ஸ்குயிட்டுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். கனவா மீன், இதுவும் கனவா மீன். இதெல்லாம் கனவா மீன் பெரிய சைஸு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாமோன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, சல்மோன். ரொம்ப விலை அதிகம். எட் எட்நூறு தாய்லாந்து பார்த்து எழுநூற்றி தொண்ணூற்றொம்போது, எட்டு எட்டு பதினாறு, ஆயிரத்தி அறநூறுவா எழுநூறுவா. இது இப்போ பயங்கரமான விலை அதிகமான மீன். அதே சமயத்தில் சுவையும் வேறு லெவலில் இருக்கும். இது பாருங்கள், நம்ம ஊரில் சங்கரான்னு சொல்லுவாங்க, செங்கனின்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டில், செங்கனி மீனும்பாங்கள்ல அது. இதெல்லாம் வந்து கெண்டை மீன், நைல் டிலப்பியா. கம்மியாக தான் இருக்குது, அறுபத்தஞ்சி ஒரு ஒரு பீஸ். இதெல்லாம் பீஸு கணக்கு. ஒரு பீஸ் ஒரு மீன் வந்து அறுபத்தஞ்சி பாத்து. இது ஒரு இது வந்து நூற்றி ஐம்பத்தி ஒம்பது பாத்து. இது கெண்டை மீன் இல்லைங்க, இது வேறு ஒரு மீன், அதான் விலை அதிகம். இதுதான் கெண்டை மீன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இது கெண்டை மீன் கிடையாது, அதனால தான் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது பாத்து விலை அதிகம். இது பாருங்கள், அந்த கேட் ஃபிஷ் மாதிரி இருக்குல்ல, இது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. பார்க்குறதுக்கும் பிடிக்காது, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டும் பிடிக்காது. கேட் ஃபிஷ்ஷும்பாங்களா அந்த மாதிரி இருக்குது.
செம்மையாக இருக்குது பாருங்கள். இது வந்து இது என்ன பேருன்னு தெரியலை. இதுவும் நம்ம ஊரில் இருக்குது இந்த மீன். எண்பத்தி ஒம்பது தாய்லாந்து பாத்து. இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுதான் விலைவாசி, இன்றைய விலைவாசி. சரி வாங்க நம்ம காய்கறிகள் போய் வாங்கலாம்.
เอาปลาไหม
நம்ம வாங்கின பொருட்களை இங்கே கொண்டாந்து கொடுத்தோன்னா அப்படியே பில் போட்டு கொடுத்துருவாங்க. எவ்வளோ குவான்டிட்டி நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பில் போட்டு உங்கள் கையிலே கொடுத்துருவாங்க. இப்போ வந்து நாங்கள் ஒரு சங்கரா மீன் ஒன்று வாங்கினோமா,
ฮะ
இதான் சங்கரா மீன். ஒரு மீன் வந்து அறுபத்தஞ்சி பாத்து வாங்கி நம்ம இங்கே கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த லேடியை வந்து அருமையாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. கட் பண்ணுறது க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் தனியாக காசு கொடுக்க வேண்டியதில்லை, நம்ம இங்கே வாங்குறோம்ல அதிலே வந்துடும். நல்லா இருக்குல்ல, பரவாயில்ல. நம்ம ஊர்லனா இப்போ மீன் கடையில் வாங்கிட்டு தனியாக கட் பண்ணுறதுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி இருக்கும். இவங்க வந்து பெரிய ஒரு ஷாப்பிங் மால் மாதிரி பண்ணுறதுனால இவங்களே சம்பளத்துக்கு ஆள் வச்சுருக்காங்க க்ளீன் பண்ணுறதுக்கெலாம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்ன மாதிரி சமைக்க போகிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து வெட்டி கொடுத்துருவாங்க, பீஸ் போட்டு கொடுத்துருவாங்க. இதே முட்டையெல்லாம் பாருங்கள், வெள்ளை கலரில் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்கு வாத்து முட்டை. இதெல்லாம் இருக்குல்ல, இந்த கலரில் இருக்கிறதெல்லாம் கோழி முட்டை, தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. இது பாருங்கள் காடை முட்டை. தாய்லாந்தில் காடை முட்டை ரொம்ப ஃபேமஸுங்க. மக்கள் காடை முட்டை சாப்பிட்றது அவ்வளோ விருப்பப்படுவாங்க. இந்த மாதிரி கலரில் இருக்கிறது எல்லாமே வந்து சிக்கன் முட்டை. காடை முட்டை வந்து ஒரு எப்படின்னா நம்ம ஊரில் இப்படி ஸ்நாக்லாம் விற்கிறாங்களா அந்த மாதிரி. இங்கே பாருங்கள் காடை முட்டை. ஆ தாளாய்
สามสิบห้า
ஒரு ஒரு பேக்கு வந்து காடை முட்டை முப்பத்தி அஞ்சு பாத்து. பத்து முட்டை இருக்குது பாருங்கள். சி பத்து இல்லை, மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு பதினஞ்சு பதினஞ்சு முட்டை முப்பத்தி ஒம்பது பாத்து. இதெல்லாம் வந்து வாத்து முட்டை. ஆனால் சால்டடு. சால்டட்னா எப்படின்னா முட்டையை வந்து அவியல் பண்ணி அதை ஒரு மாதிரி செஞ்சுருப்பாங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி சால்டட் எக் உப்பு மாதிரி போட்டு. இதுவும் வந்து தாய்லாந்தில் இந்த சொம்டாம்னு ஒன்று ஃபுட் இருக்குது, சொம்டாம், அதுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ். இது வந்து போட்டுப்பாங்க. அதில் கலர் கலராக இருக்குது பாருங்கள். இதுவும் சால்டட் எக் தான் போட்டிருக்காங்க பாருங்கள், சால்டட் பேண்டன். இது பாருங்கள் கோழி முட்டை. இது வந்து பத்து இருக்குது, பத்து முட்டை ஐம்பத்தி ஒம்பது தாய்லாந்து பார்த்து. ஸோ இது ஒன்று நாங்கள் வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு எவ்வளோது? நாற்பத்தி ஒம்பது தாய்லாந்து பார்த்து ஒரு கிலோ. இது பாருங்கள் சக்கரவள்ளி கிழங்கு ஐம்பத்தி ஒம்பது பாத்து. இது எழுபத்தி ஒம்பது. சக்கரவள்ளி எழுபத்தி ஒம்போதுங்க, ஐம்பத்தி ஒம்பது கிடையாது. இது பாருங்கள் வெள்ளை வெங்காயம் முப்பத்தி அஞ்சு. இது பாருங்கள் பல்லாரி இருபத்தி ரெண்டு, பெரிய சைஸு. இதுவும் பெரிய சைஸு வெள்ளை வெங்காயம். இதெல்லாம் வந்து பரங்கிக்காய். இது என்னக்கா? சொரக்காய். சொரக்காய் என்ன தாய்லாந்து சொரக்காய் எப்படி இருக்குது?
இது சொரக்காய், இது பரங்கிக்காய். பரங்கிக்காய் முழுசாகவும் இருக்குது, பீஸ் போட்டும் இருக்குது. பீஸ் இந்த மாதிரி பீஸும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஒன்றும் end of day sale packet போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஜாமானும் வாங்கி முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஒரு சமையலை போட வேண்டியதான். ஸோ நம்ம வாங்கி முடித்த பொருட்கள் எல்லாத்தையும் ஏற்றிட்டு போக வேண்டியதான். விலைவாசிலாம் ரொம்ப அதிகமாகி போச்சு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இருந்த விலைவாசி இப்போ இல்லை, ரொம்ப அதிகமாகிடுச்சு. என்ன பண்ணுறது, இன்ஃப்ளேஷன் இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. ஸோ வாங்க வீட்டுக்கு போகலாம். நாங்கள் இப்போ சமைச்சு முடிச்சிட்டோம். இந்த தாய்லாந்து சாப்பாடு சொன்னல மசமன் கறின்னு, இதுதான் அந்த மசமன் சிக்கன் கறி. எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஊர் கோழி குழம்பு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் டேஸ்ட்டு அது மாதிரி இருக்காது. ஏன்னா இங்கே வந்து அந்த நம்ம போடுற மசாலாலாம் இங்கே எதுவும் கிடையாது, சரிங்களா? இங்கே வந்து தேங்காய் பால் ஊற்றுறாங்க. அப்புறம் ஒரு நம்ம ஊரில் அந்த மசாலா பவுடர்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு மசாலா போட்டு முடிச்சிடுறாங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் மசமன் கறி, வெரி டெலிஷியஸ். நீங்கள் தாய்லாந்து வரும்போதும் ட்ரை பண்ணி பாருங்கள் மசமன் கறி. உருளைக்கிழங்கு, சிக்கன், தேங்காய் பால், அப்புறம் கொஞ்சம் அவங்க பவுட்ரு வச்சுருக்காங்க, மசாலா பவுட்ரு. அதான் மசமன் கறி.